Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் திரும்ப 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 நாம வந்துட்டு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னுட்டு நம்ம எத்தனை வாட்டி நம்ம பேச போறோம்ன்றது தெரியல. தொடர்ச்சியா வந்துட்டு என்ன சொல்றது, அந்த ஒரு பாதுகாப்பு இல்ல அப்படின்றது வந்துட்டு ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கோவையில ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம், இது பெண்களுக்கான பாதுகாப்பையே ஒரு கேள்விக்குறியாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, குற்றவாளிகள் மூவரையும் வந்துட்டு சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னுட்டு காவல்துறை சொன்னாலும் கூட அவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்குமான்றது வந்துட்டு ஒரு கேள்விக்குறிதான், ஒரு சந்தேகம் தான். ஏன்னா எல்லாம் பெயில்ல வந்துடுறாங்க, அப்புறம் என்ன கொஞ்ச நாள்ல சிறை தண்டனையில வெளியில வந்துடுறாங்க. இது இப்படிதான் நடந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக. இப்ப இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதை அரசு எப்படி கையாளணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா. அதாவது தொடர் சம்பவங்களால வந்து பெண்களும் குழந்தைகளும் பெண்களை பெற்ற தாய்மார்களும் ஒரு பயத்தோடயே வாழ்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது மிகுந்த வேதனையா இருக்கு. ஆஹ் நீங்க குறிப்பிட்டது போல இது மா இதே நம்ம இன்னும் எத்தனை காலத்துக்கு பேச போறோங்கிற ஒரு பேசிக்கிட்டே இருக்கோம்.
பேசிட்டே இருக்கோம்.
இதுக்கு தீர்வை நோக்கி அரசு நகர்ந்துச்சுன்னா நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சுத்தமா குற்றமே இல்லாம இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனா குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைய தொடங்குங்கிறது எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு.
என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இப்ப என்ன பிரச்சனைனா, குற்றப்பத்திரிகை தயார் செய்யறதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து பல ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. அதுல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இருந்து தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் குற்றப்பத்திரிகைகளே தயார் செய்யறது இல்ல. கம்ப்ளைண்டோட நின்னுடுது, எஃப்ஐஆரோட அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆக மாட்டேங்குது. தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தயார் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு, அது செய்யறது இல்ல. ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்துக்கு இன்னும் குற்றப்பத்திரிகை தயார் செய்யல.
ம்.
இது மாதிரி நிறைய நிறைய இடங்கள்ல வந்து தன்னுடைய கடமையை காவல்துறையும் சரியாக செய்யறது இல்ல. அப்ப அரசு அதை கண்காணிக்கணும்.
ஓகே
அரசு கண்காணித்து ஏன் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து துரிதமாக இங்க வந்து சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணல, நீங்க குற்றப்பத்திரிகை தயார் செய்யல, விரைவு நீதிமன்றங்கள் மூலமாக ஏன் வந்து இதுக்கான தீர்ப்பை நீங்க உடனே வழங்கல, தண்டனைகளை வழங்கல. இப்ப குற்றங்கள் குறைக்கணும்னா அதற்கு ஒரே வழி கடுமையான தண்டனை தான்.
ஓகே.
அதுதான் ஒரே வழி, வேற வழி கிடையாது. ஏன்னா இப்ப அரபு நாடுகள் போன்ற பிற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தண்டனைக்கு பயந்துதான் குற்றங்கள் குறைவாக நடக்குது. அப்ப குற்றங்கள் தண்டனை அப்படிங்கிறது தான் குற்றத்தை குறைக்கும்.
கண்டிப்பா.
வேற எந்த சொல்யூஷனும் யாராலையுமே சொல்ல முடியாது. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்கன்னா சட்டமன்றத்துல வந்து அஹ் கடுமையான தண்டனைகள் நாங்க வந்து அமெண்ட்மெண்ட் பண்றோம்னு சொல்லி அறிவிச்சாங்க. அது பரவாயில்ல.
ம்.
அது ஆனா தண்டனைகளை யாருக்கு கொடுக்க முடியும்?
ம்.
குற்றவாளிக்கு தானே கொடுக்க முடியும். இங்கதான் குற்றம் செஞ்சவன் நான் குற்றம் செஞ்சவன் இல்ல, நான் நல்லவன், நான் நிரபராதின்னு சொல்லி தப்பிச்சு போயிடுறானே. அவன் மேல நீங்க குற்றப்பத்திரிகையும் தயார் செய்யறது இல்ல, அவனை நீங்க ஒரு குற்றவாளியாவே கொண்டுட்டு வந்து நிறுத்துறது இல்ல.
ம். ம்.
அப்புறம் எப்படி நீங்க அமெண்ட்மெண்ட் பண்ண தண்டனைகள்லாம் அவனுக்கு போய் பொருந்தும்? அப்ப இது ஒரு கண் துடைப்பு, இது முழுமையாக ஒரு கண் துடைப்பு.
கண்டிப்பா.
ஒரு ஆட்சியாளர்கள் உண்மையாகவே பெண்களை பாதுகாக்கணும்னா நீங்க துரிதமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நீங்க துரிதமாக அதை வந்து ஒரு ஆறு மாத காலம் அதிகபட்சம் வச்சுக்கலாம். நான் சொல்றேன், நீங்க கேட்டீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு.
ஓகே.
ஆந்திரால வந்து மூன்று மாத காலத்துக்குள்ள பாலியல் குற்றங்களுக்கு நாங்க வந்து தீர்ப்பு வழங்கணுங்கிற மாதிரி எல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனா இங்க நம்ம ஒரு ஆறு மாத காலம் வச்சுக்கோங்க, அதற்கு மேல எந்த வழக்குமே பெண்டிங்ல இருக்கக்கூடாது.
ஓகே.
நிலுவையில இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உள்ள வழக்குகள் நிலுவையில இல்லாம ஆறு மாத காலத்துக்குள்ள தண்டனை வழங்கப்பட வேண்டும். அந்த இடத்தை தண்டனை ஒருவேளை குற்றவாளி நிரபராதியாக அவன் தப்பிச்சுட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா, உண்மையாகவே அவன் குற்றம் செஞ்சிருக்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிற பட்சத்துல கூட தப்பிக்கிறாங்க. ஆனா அப்ப என்ன பண்ணணும்?
ஓகே.
அரசு தானாக முன் வந்து மேல்முறையீடு செய்யணும். அந்த ஆதாரங்களை வைத்து இவன் வந்து குற்றவாளிதான், இவனை வந்து இவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கிற வரைக்கும் அரசு வந்து ஓய மாட்டோம்னு சொல்லி நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, மேல்முறையீடு செய்யுங்க.
ஓகே.
இப்ப பெண்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அரசுக்கு எண்ணம் இருந்தால், ஒரு முதல்வருக்கு அது மாதிரியான ஒரு உண்மையான அப்பாவா இருந்தா அப்படி வச்சுக்கோமே, அப்பான்னு சொல்லி பேரளவுல கூப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கல்ல, உண்மையான அப்பாவாக இருந்தால் உங்க வீட்டு பெண்ணுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும் போது அதை எதிர்த்து நீங்க மேல்முறையீடு செய்து காலம் முழுவதும் அந்த குற்றவாளி எப்படியாவது தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோபமும் ஆத்திரமும் ஒரு ஒரு உண்மையான அப்பாவுக்குள்ள இருக்கும்ல, அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும்.
ஓகே. ஆமா.
அது இருந்துச்சுன்னா இப்ப நாலரை வருஷம் முடிஞ்சு போயிட்டு ஏற்கனவே இல்ல, டெய்லி பல பிரச்சனைகள், பல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். கோயம்புத்தூர்ல இந்த மூணு பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம், அதற்கு அடுத்தாற் போல பள்ளி சீருடையில இருந்த மாணவியை போலீஸ்காரரே பாலியல் வன்கொடுமை செய்யற, இது மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டே கே கேள்விப்பட கேள்விப்பட எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில பெண்கள் இன்னைக்கு இருக்கும். இனிமே நீங்க நாலரை ஆண்டுகள் முடிந்த பிறகு நீங்க என்ன செஞ்சாலும் அது எடுபட போறது இல்லை.
கண்டிப்பா.
இனிமேல் உங்க ஆட்சி மாற்றத்தை தான் நாங்க விரும்புறோம். உங்களுக்கு இயலல, உங்களுக்கு திராணி இல்ல, உங்களால வந்து குற்றவாளிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி இல்லை, அப்படிதான் நான் பேசுவேன். ஏன்னா நாங்க வந்து பெண்கள் வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்படும் போது ஒரு அரசு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு, பெண்களை பாதுகாக்க வேண்டிய அரசு பாதுகாக்காமல் விட்டுட்டீங்கன்னா அதை வேற எப்படி நாங்க சொல்றது?
ஓகே. கண்டிப்பா.
அப்படிதான் சொல்ல முடியும். உங்களுக்கு நிர்வாக திறன் இல்ல, திராணி இல்ல. உங்களுடைய துறை, உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறையை நீங்க என்ன மாதிரி பாத்துக்கிறீங்க? காவல்துறை சரியா செயல்படுறாங்களா? அவர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? இதெல்லாம் இருக்குல்ல. இந்த கேள்விகள் எல்லாம் பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதற்கெல்லாம் நிச்சயமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லணும்.
கண்டிப்பா பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு சிஎம் செல்லுன்னுட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்ன பெட்டிஷன் போட்டாலும் வந்துட்டு கிடப்புல கிடக்குற மாதிரி தான் இருக்கு. இல்லைன்னா சம்பந்தப்பட்டவங்களுக்கே வந்துட்டு அனுப்பி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இதுக்கு எதுக்கு அந்த செல்லுன்னு கேக்குறேன் நான். அதை க்ளோஸ் பண்ணிடலாமே நீங்க. இப்ப என்ன பாதுகாப்பு? இப்போ நாங்க அப்பான்னு சொல்றீங்க, உங்கள்கிட்ட வந்துட்டு உதவி கேட்கணும்னுட்டுன்னு வரும். அப்ப அதுக்கான ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன் உங்க கண்ட்ரோல்ல இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா அவங்க அவங்க தன்னிச்சையா தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, நியாயமா யாருமே செயல்படல. ஆஹ் இது ஒரு பக்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த C M cell C M cell petition எல்லாம் கிடப்புல இருக்கு, குப்பையில இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க? பாதுகாப்பு கொடுக்குறோம், என்ன சொல்றது, எல்லாம் இது இந்த இந்த சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றி இருக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்ன்னு தான் நினைக்கிறேன். சோ இப்ப நம்ம இந்த கோவையில இந்த பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு வந்துட்டு அதுக்கு சட்டத்துக்கு புறம்பா இருந்த Tasmac கடை தான் காரணம்னு சொல்லி அங்க இருக்கிற கடையை அடிச்சு நொடு நொறுக்கி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். இப்ப சட்டவிரோத மதுபான விற்பனைகளை Tasmac நிர்வாகமே ஊக்குவிக்குதா? பல காலமா இது போல சட்டவிரோத பார்கள் செயல்பட்டு வருவதா அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்றாங்க. அரசு தரப்புல இதை கண்டுகொள்ள தவறியது ஏன் நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள் நடமாட்டம் நடமாட்டமே இல்லாத இடமா, ஆனா கள்ளத்தனமா பார் நடக்குமா? அது வந்து அரசுக்கு தெரியாது, காவல்துறைக்கு தெரியாது.
ஆஹ்
இது என்ன விதமான ஒரு ஒரு நிகழ்வா நம்ம பார்க்க முடியும்?
தெரியாது.
நான் தொடர்ச்சியாகவே கள்ளத்தனமாக பார் நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழ்நாடு முழுவதிலும் மது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே சுலபமாக இருக்கு. ஏன் இதை தடுக்கல? குறைந்தபட்சம் கனிமொழி அவர்களாவது நீங்க வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னீங்க, நீங்க மதுக்கடையை தான் மூடல, அட்லீஸ்ட் மது இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கிறதுனாச்சும் நீங்க தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது பேசலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் வலியுறுத்திட்டு இருந்தேன்.
ம்.
நீங்க கூட நம்ம கூட பேசணும். தீபாவளி அன்னைக்கு கூட தளபதி ஒயின்ஸ் அப்படின்னு மதுரை வாயில இருக்கக்கூடிய காலையில ஒன்பதரை பத்து மணிக்கு எல்லாமே நல்லா திறந்து வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு அவங்க பாட்டு போட்டுட்டு அந்த அளவுக்கு தீபாவளியை வந்து கொண்டாடுறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு எல்லா நாளுமே தீபாவளி தான்.
கொண்டாடுறாங்க. ஆமா,
அதாவது கள்ளத்தனமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அந்த பாரம் நடத்துற உரிமையாளர்களுக்கும் எல்லா நாளுமே தீபாவளி தான். அவர்கள் பணம் அவ்வளவு அது மூலமாக சம்பாதிச்சு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை வந்து கள்ள வருமானமாக பாக்குறாங்க.
தீபாவளி.
இப்ப இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையில வந்து நீங்க அங்க கள்ளத்தனமா பார் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுல ஒன் ஆஃப் the accused டாஸ்மாக்கும் தான்.
ஓகே. ஆமா,
அதுல ஒன்னா அப்ப அது அரசாங்கத்தோடது. அப்ப அரசாங்கமும் நிச்சயமாக குற்றவாளியுடைய குற்றத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்குன்னு தான் நாம சொல்லணும். யா நீங்க குற்றத்தை தூண்ட தூண்டுறவங்களுக்கும் குற்றவாளின்னு தானே சொல்றோம். ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு தூண்டுறவங்க. அப்ப இந்த குற்றத்தை செய்ய, ஆமா, அப்ப தூண்டுறது வந்து மது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த மது எப்படி இந்த நேரத்துல இந்த இடத்துல கிடைச்சிச்சு, பத்து மணிக்கு கடை க்ளோஸ், அந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது பதினோரு மணிக்கு மேல.
தூண்டுறவங்களும் குற்றவாளி.
அந்த நேரத்துல எங்க இருந்து மது கிடைச்சது, எப்படி குடிச்சிட்டு எங்க இருந்து வந்தாங்க, இது மாதிரி பல கேள்விகள் நம்ம அரசாங்கத்தை நோக்கியுமே கேட்க வேண்டியது இருக்கு.
கேள்விகள்.
இதற்கு முதல்ல தீர்வு பண்ணணும். இப்ப அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பா மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நான் மேற்கொள்ளலாம்னு இருக்கேன். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது மது மற்றும் பிற போதைப் பொருட்கள்.
ஓகே.
எல்லா போதைப் பொருளும் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான போதைப் பொருளும் இங்க புழக்கத்துக்கு வந்துருச்சு. எப்படி வந்தது?
ஓகே.
அதுவும் இந்த கடந்த மூ-, மூணு மூன்றரை வருஷத்துலதான் அதிகமாயிருக்குன்னு சொல்லி ஆய்வுகள் சொல்றாங்க.
எப்படி வந்தது?
கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு ஆறு மடங்குக்கு மேல போதைப் பொருள் புழக்கம் சென்ற ஆட்சியை விட அதிகமா இருக்குங்கிறதையும் நிரூபிக்கிறாங்க.
ம்.
அப்ப இதற்கு என்ன காரணம்?
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எல்லைகளை தாண்டி தான் அந்த போதைப் பொருள் உள்ள வருது. ஒண்ணு ஆஹ் ரயில்ல வந்தாலும் சரி, வான்வழி வந்தாலும் சரி, பேருந்துகள்ல வந்தாலும் சரி, லாரியில வந்தாலும் சரி, எங்க வந்தாலுமே எல்லா இடத்துலயும் செக் போஸ்ட் இருக்கு. அங்க வந்து நீங்க பரிசோதனை மையம் இருக்கு.
ஆ.
அதை கடந்துதான் வந்து இங்க வருது உள்ள. அப்ப ஏன் இந்த அளவுக்கு நீங்க கண்டுக்காம இருக்கீங்க? ஒரு அப்பாவியா ஒரு ஒருத்தவங்க ஏதாவது ஒண்ணு ஒரு லைசன்ஸ் இது ஹெல்மெட் போடலன்னா அவரை வச்சுட்டு தொந்தரவு கொடுத்து அவர் ஏதாவது சரி ஹெல்மெட் போடுறது கூட அடிப்படையா நல்லதுன்னு வச்சுக்கோமே, சாதாரணமா கூட ஒரு அப்பாவியா மாட்டிட்டாங்கன்னா அவங்க எந்த அளவு டார்ச்சர் கொடுக்குறீங்க? அதே இது ஒரு பிஎம்டபிள்யூ பென்ஸ் கார்ல போதைப் பொருள் கடத்தினா கூட தெரியறது இல்லை.
ஓகே.
ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் வந்து பிஎம்டபிள்யூ பென்ஸ் போன்ற உ- உயர்ந்த காரை பயன்படுத்தி அதுல திமுகவுடைய பொறுப்பாளர் நிர்வாகி, என்ன நிர்வாகி அவரு, அவர் ஒரு ஏதோ வெளி வெளிநாட்டுக்கு ஏதோ ஒரு போட்டிருந்தாங்க ஒரு அணி, வித்தியாசமான அணி. அந்த அணிக்கு வந்து அது போதைப் பொருள் கடத்துறதுக்கு, வெளிநாட்டிலேருந்து போதைப் பொருள் கடத்துறதுக்கான ஒரு அணி போல இருக்கு திமுக அது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க.
ஓகே.
அது அதுதான். அது என்னன்னா, இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமா புழங்குறதுக்கு காரணம் கூட திமுகவை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இதை ஒரு தொழிலாக எடுத்து இன்னைக்கு அவசர அவசரமாக சம்பாரிச்சு அதிகமாக சம்பாரிச்சுக்கணும், பத்தாண்டுகள் ஆட்சியில இல்ல அப்படிங்கிற ஒரு ஒரு இடம் இருக்குல்ல, அது அவங்கள வந்து ஒரு கோர பசிக்கு தள்ளி இந்த அஞ்சு வருஷமா நடக்காத இல்லீகல் ஆக்டிவிட்டிஸே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா இடத்திலும் ஊழல். அந்த ஊழல், இந்த போதைப் பொருளை விற்பனை செய்கிறதே இன்னும் வித்தியாச வித்தியாசமான கிரைம்ஸ் எல்லாம் இன்னும் வரும் பாருங்க. இப்ப அமைச்சர்கள்லயே லிஸ்ட் இருக்கு, நிறைய லிஸ்ட் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு. வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதுல நூற்றுக்கணக்கான கோடிகள் வந்து ஊழல் நடந்திருக்குன்னு தெரிய வருது. Tasmacல ஏற்கனவே ஊழல் இருக்கு அப்படிங்கிறது வெளியில வந்துச்சு. இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம்.
அடுத்தடுத்து நிறைய மினிஸ்டர்ஸ், நிறைய அமைச்சர்கள் வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான இடத்துக்கு வர போறாங்க. எங்கன்னா சிறைக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. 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 ஆஹ் இப்ப அடுத்தது இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம்னா அந்த எஸ்ஐஆர், இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். அந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்துட்டு தமிழகம் முழுக்க ரொம்ப தீவிரமா நடந்துட்டு வரதை பார்க்க முடியுது. இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா இருபத்தைந்து சதவீதம், அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர்கிட்ட இந்த எஸ்ஐஆர் பணிகள் நடந்து முடிஞ்சிருப்பதா அதிகாரிகள் சொல்றாங்க.
உம் உம்
எஸ்ஐஆர் நீங்க ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
இல்ல, எஸ்ஐஆர் அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக ஆதரிக்கணும் தானே. ஓ, சரியான முறையில உங்களுக்கு அங்க ஓட்டு இருக்குன்னா அதை யாரும் எதுவும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அப்ப வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பாக இறந்தவர்களுடைய ஓட்டு, இல்லாதவர்களுடைய ஓட்டு, அந்த மாதிரி அவங்க செக் பண்ணி பண்றதுங்கிறது நிச்சயமாக ஜனநாயகத்துல மிக முக்கியமான இடமாகத்தான் பார்க்கிறேன். அதுலயுமே என்ன பண்றாங்கன்னா, அந்த கொடுக்கப்படக்கூடிய படிவங்களை திமுகவோட நிர்வாகிகளே வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்க முறை அந்த அதிகாரி வந்து வீடு வீடாக கொடுத்து செக் பண்ணக்கூடிய இடத்தை கூட மறித்து இடையில பூந்து நீங்க வந்து அதுலயும் நீங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிற இடம் தான் வேதனையா இருக்கு.
ஓகே
திட்டம் எல்லாம் சரியானதுதான், அது வரணும், அதன் மூலமாக திருத்தம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால நிறைய கள்ள ஓட்டுகள் நீக்கப்படும்.
ஓகே
ஒரு ச நம்ம நல்ல ஒரு ஒரு தேர்தல் அப்படிங்கிறது சரியாகத்தானே நடக்கணும். அதற்கு என்ன தேவையோ அதுல முக்கியமான ஒன்றாகத்தான் நான் சார பாக்குறேன்.
கண்டிப்பா
அந்த இப்ப இவர்களுடைய இவர்களுக்கு ஒரு பயமோ அச்சமோ வந்துட்டு, ஏன்னா இவங்க நிறைய கள்ள ஓட்டுகள் போடுறதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் திமுகவை எஸ்பெஷலி they are very, அவங்க அதுலதான் கை தேர்ந்தவர்களா இருக்கிறதுனால அந்த ஒரு இடம் அவர்களுக்கு இப்போ உதறல ஆரம்பிச்சுட்டு, ஆஹா நம்ம நம்ம அடிமடியிலே கை வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இது ஒரு இதை எப்படியாவது குளறுபடி பண்ணணும், இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும், தடுக்கணும், இது வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அது அது நிச்சயமா அந்த திட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பிப்ரவரி மாதம் வரைக்கும், பிப்ரவரி மாதம் தான் முடிய போகுது. அதனால சிறப்பான முறையில நடக்கணும். அதற்கு மக்கள் வந்து அலர்ட்டா இருக்கணும். மக்கள் வந்து திமுக காரவங்க இந்த மாதிரி இடையில அந்த படிவத்தெல்லாம் வாங்கி வச்சிருந்தா நீங்க உடனடியாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட்டுமே இப்ப அவங்கள்ட்ட கொடுத்தா எடுபடாது.
ஓகே
குறைந்தபட்சம் சமூக வலைத்தளத்துலனாவது பதிவிடுங்க, இந்த மாதிரி வந்து படிவம் எங்களுக்கு நேரடியா வராம திமுகவோட நிர்வாகிகிட்ட இருந்து வாங்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கறதுனாச்சும் பதிவிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
மக்கள்லாம் இப்ப அவேர்னஸா இருந்துக்கணும், எல்லா இடத்துலயுமே மக்கள் விழிப்புணர்வா இருந்துக்கணும். அதைத்தான் கவர்மெண்டே சொல்லுது. ஒரு பொம்பளை பிள்ளைங்க அந்நேரத்துக்கு போறாங்க அப்படின்னு கேட்கிற கவர்மெண்ட் அந்த இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறணுங்கிறத ஏற்க மறுக்குது இல்ல. அப்ப அந்தந்த அவரவர்கள் அவங்கவுங்கள பாத்துக்கணும் அப்படிங்கிற இடம் தான் இந்த திமுக நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது. ஆட்சியாளர்கள் நம்ம பாதுகாக்க மாட்டாங்க, சட்டம் சரியான விதத்துல செயல்பட்டு தண்டனை பெற்று தராது.
கண்டிப்பா.
எந்த இடத்துலயும் உங்களுக்கான உரிமைகள் பெறத்துக்கு நீங்க கஷ்டப்படணும். ஆனா நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிங்க அப்படிங்கிறது அவங்கதான் இந்த நமக்கு நாமேன்னு சொன்னாங்கல்ல, அந்த நமக்கு நாமே நிச்சயமாக திமுக ஆட்சியில எல்லோருக்கும் பொருந்தும். நமக்கு நாமே தான், வேற யாருமே கிடையாது.
ஓகே. இந்த போலி வாக்காளர்களை இந்த திமுக சேர்த்திருப்பதா அந்த இப்ப நீங்களும் சொல்றீங்க, பொதுவா சொல்லப்படுது. இப்ப வேணும்னே அதிமுகவுக்கும் பிற எதிர்கட்சிகளுக்கும் வந்துட்டு வாக்களிப்பவர்களை வாக்காளர் பட்டியல்ல இருந்து திமுக நீக்கி இருப்பதாகவும் சொல்லி அதிமுக சார்பில் குற்றம் சுமத்தி அதை நிவர்த்தி செய்ய இந்த எஸ்ஐஆர் பணி உதவும்னு சொல்றதோட எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கு அதிமுக. இப்ப வாக்காளர்களை நீக்கி போலி வாக்காளர்களை இணைத்திருப்பதா திமுக மீது அதிமுக வச்சிருக்கிற இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த குற்றச்சாட்டை வந்து அவங்க சாதாரணமா சொல்லியிருக்க மாட்டாங்க, நிச்சயமாக நடந்து கொண்டிருப்பதான் சொல்லியிருப்பாங்க. தீர வந்து ஆய்வு பண்ணி இன்னும் எத்தனை இடங்கள்ல இது மாதிரியான செயல்கள் நடைபெறுது அப்படிங்கறத கவனம் செலுத்தணும். அதாவது திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக வாக்காளர்களை மட்டும்னு சொல்லி நான் சொல்ல வரல, பொதுவாகவே ஓட்டு போட யார் யாருக்கு வேற யாருக்கு திமுக அல்லாமல் வேற யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் நீக்குவதற்கான வேலையை திமுக பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்.
அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நீங்க திமுகவை தவிர மற்ற எந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்க நினைச்சாலும் உங்க வாக்கை வந்து இல்லாம ஆக்கிறதுக்கான ஒரு சதியை வந்து திமுக செய்யலாம்.
ஓகே
அந்த சதி நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு, அது நடந்துகிட்டே இருக்கு.
ஓகே
அதனாலதான் அதை வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அதனால மக்கள் கவனமாக இருந்து அதை கையாளணும் அப்படிங்கிறது தான்.
கடைசியா ஒரு கேள்வி மேம். இப்ப அதிமுக கூட்டணியில நீங்க போட்டியிட போவதாகவும் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல ஒரு தொகுதியோ, அப்படி இல்லைன்னா சென்னை மதுரவாயில் தொகுதியையோ நீங்க கேட்டு இருப்பதா கேட்டு வாங்க இருப்பதா ஒரு செய்தி வருது. அது உண்மைதானா? இப்ப அதிமுக உடனான கூட்டணியை உறுதி செஞ்சிட்டீங்களா நீங்க? ஃபர்ஸ்ட் தனி சின்னத்துல போட்டியிட போறீங்களா, இல்லைன்னா அதிமுக சின்னத்திலேயே போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதாவது இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய திறனற்ற ஆட்சியை பார்க்கும்போது கண்டிப்பாக அதை எதிர்த்து நிற்க வேண்டும்ங்கிற இடத்துலதான் நான் இருக்கேன். அப்ப எதிர்கட்சியாக மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு சிறந்த முறையில மக்களுக்காக முழுவதுமாக அந்த ஆட்சியை வந்து இப்ப இந்த நாலரை வருஷம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி இதை ஏன் செய்யல அதை ஏன் செய்யலன்னு சொல்லி கேள்வி கேட்டதுனாலதான் இந்த அளவுக்காவது மக்களுக்கு போய் சேருது.
ம்.
இப்ப விவசாயிகள் விஷயத்துல கூட இந்த நெல்லு மூட்டையெல்லாம் முளைச்சிருந்ததை கூட முதல்ல போய் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் பார்த்தாங்க. அப்ப ஆட்சியாளர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடிய விதத்துல எதிர்கட்சி தலைவர் சிறப்பாக செயல்படுறாங்க. சோ அவங்க கூட இருந்து நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த தனி சின்னம் ஆமா அல்லது அதிமுக சின்னமா அப்படிங்கிறத நாங்க பொதுக்குழு கூட்டும் போது அதற்கான முடிவுகளை எடுப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி நான் சீட்டு கேட்டிருக்கிறது உறுதிதான். தொகுதி வந்து இன்னும் எக்ஸாக்டா இன்னும் முடிவு பண்ணல. நீங்க சொன்னது போல நீங்க நான் கரெக்டா தான் சொல்லியிருக்கீங்க. அந்த இடத்துல எங்கேயா இருந்தாலும் வாய்ப்பு நிச்சயமா கொடுக்கப்பட்டால் வெற்றி பெற நான் கடுமையா உழைப்பேன். மக்களுக்கு தெரியும், மக்கள் பணியில இருக்கோம். கண்டிப்பாக நான் என்னை போன்றோருக்கு வாய்ப்பு கொடுத்தாலே மக்களே நம்மளை தேர்வு செய்வாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமாக பார்ப்போம்.
கண்டிப்பா. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அரசியல்ல ஒரு ஆயுதமா வச்சுட்டு மேல ஏறிட்டு இருக்காங்க. நீங்க அது உழைப்பா வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நான் நான் கண் கூட பாக்குறேன். நானு நீங்க என்ன பண்றீங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. கால் உடைஞ்ச நிலைமையில கூட வந்துட்டு கால்ல கட்டு போட்டுட்டு நீங்க எல்லாம் மேடை ஏரியெல்லாம் நான் பார்த்திருக்கேன் நானு. சோ உங்களோட உழைப்பு வீணாக கூடாது. நீங்க மக்கள் மேல் வச்சிருக்கிற அந்த ஒரு விசுவாசமாகட்டும் இல்ல ஒரு நம்பிக்கையாகட்டும் அது வீண் போக கூடாதுன்றதுதான். சோ நீங்க எந்த இதுல நிக்கிறீங்க அப்படின்றது சொல்லுங்க. அடுத்த தடவை வந்துட்டு எம்எல்ஏ ராஜேஸ்வரி பிரியா அவர்களோட பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கட்டும். ஆஹ் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி மேம். Thank
உங்களுடைய வாழ்த்துக்கும் உங்களுடைய அன்புக்கும் நன்றி. நன்றி நன்றி சார்.
you.